வணக்கம் சாமி.
ஆத்மனக்கு சாமி.
என் பேர் வைரவன், திண்டுக்கல் நத்தத்துலேருந்து வரேன் சாமி.
சொல்லுங்க. சரி சரி.
சாமி, எனக்கு ஒரு சின்ன ஒரு நாலு கேள்வி தான், ரொம்பலாம் இல்லை. அதில் முதல் கேள்வி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐயப்ப பக்தர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே இந்த இருமுடி கட்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் சொல்லுங்க. ஆமாம். ம் ம்
அப்படின்னா என்ன சாமி? அதாவது உள்ளே இருக்கக்கூடிய தாயும் தகப்பனையும் ஒன்று சேர்க்கறதுக்கு பொருளா, இல்லை அதுக்கு வேறு எதுவும் பொருள் இருக்கா?
ம் ம் ம்
இருமுடி கட்டு அப்படின்னா என்ன சாமி?
ரைட். இருமுடி கட்டுனா என்னன்னு தெரியணுங்கிறீங்க.
ஆமாம் சாமி, விளக்கம் தெரில.
அது இப்போ நீங்கள் கேட்டது வந்து எத்தனை பேர்த்துக்கு வந்து அது தெரிஞ்சு கட்டிட்டு போகிறாங்களா தெரியாமல் கட்டிட்டு போகிறாங்களான்னு தெரியாது இல்லையா?
ஆ, அதே தான் சாமி. ம்
ஐயப்ப வழிபாடு, ஐயப்பனுடைய விரதம், ஐயப்பனுடைய அந்த விழா, இதெல்லாம் வந்து மனித வாழ்க்கை வந்து மேம்படணும்.
ம் ம்
மனித வாழ்க்கை வந்து அவனுடைய மிருகத்தனமாக இருக்கிற விஷயங்களும் சரி, மற்ற இப்போ அவர் கேட்ட மாதிரி நல்வினை தீவினைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து அன்னைக்கு வந்து அப்போது அவ்வளவுக்கு புரிதல் இல்லாத காலமாக இருந்திருக்குதுன்னு தான் நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்குது.
ம் ம்
அப்போது அதில் அனுபவப்பட்ட இப்போ மகானுங்கள்லாம் இப்போ நம்ம வேறு இப்போ சித்தர்கள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இப்போ இதெல்லாம் எங்கேருந்து நம்ம எடுத்தோம்? யாருக்கிட்டே கடன் வாங்கி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு தெரிஞ்சதை நம்ம அனுபவத்தையும் சொல்கிறோம். ஒரு சிலர் எழுதி வச்சு போட்டு போனதுலேருந்து அதை கடன் அதை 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 அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் திருடி திருடி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
அதில் அதில் ஆமாம் சாமி.
திருட்டுத்தனம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம நம்ம ஒன்றும் ஒரிஜினல் கிடையாது. இவ்வளவு பேசுகிற நம்ம ஒரிஜினலா? அந்தளவுக்கு ஞானம் வந்துருச்சா நமக்கு? சொல்லுங்கள். நம்ம ஞானியா?
இல்லை சாமி.
அப்படி அப்படி ஞானி ஆகணும்னா நம்ம இங்கே உட்காந்து பேசுவோமா?
அதான் சாமி,
ஞானி எவனும் பேச மாட்டான் சாமி. நம்ம இன்னும் அஞ்ஞானிக்கு தான். நான் அஞ்ஞானி, நான் சொல்லுவேன், நான் அஞ்ஞானி தான். அதனால தான் இப்படி வச்சு பேசிகிட்டு இருக்கேன். என்ன தெரியுமா, எனக்கு ஒரு ஆசை என்ன, சரி நம்மளும் நமக்கு தெரிஞ்சது அதான் உளரலாமா அப்படின்னு உளறிட்டு இருக்கிறோமே தவிர, ஆமாம் அது உளறிட்டு இருக்கிற மாதிரி நம்ம நம்மளாம் ஞானி கிடையாது.
உலகத்துக்கு வந்ததுக்கு எதாயும் பண்ணணும் அப்படி.
ஞானிகளாம் எவனுமே வந்து இப்படிலாம் பேச மாட்டான்.
ம் அது இல்லை சாமி.
மைக் போட்டுக்கிட்டு எவனாவது பேசுவானா? பேச மாட்டான். ஆனால் இருந்தாலும் வேறு வழி இது இப்போ உலகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போது நம்ம நம்ம மாற்றி அப்படி கொண்டுட்டு போகிறோம். அன்றைக்கி இருந்தவங்கெல்லாம் வந்து அவங்கள தேடி போனப்போ ஒரு நல்ல மகான்களாக இருக்கும், நல்லா சொல்ல சொல்லுவாங்க, ஒரு சச்சங்கம் நடத்துவாங்க. அப்படி தானே வள்ளலாரெல்லாம் நடத்தினார்.
ஆமாம் சாமி.
அவங்களாம் அப்படி தான் நடத்திட்டு அப்படி அப்படி சொல்லி அவ்வளவு இதுக்கு தன்னுடைய உடம்பே இந்த உலகத்துக்கு தெரியாது. அவர் நடந்து போனால் அவர் நிழல் விழுகாதுங்கிறாங்க.
ஆமாம் சாமி.
அப்படியாப்பட்ட மகான் இங்கிருந்து சொல்லியே இவங்கெல்லாம் கேட்காதவங்க அற்ப புல்லுக்கும் புல்லு நம்ம நம்ம சொல்லியா கேட்க போகிறாங்க. இருந்தாலும் நம்ம சொல் ஊதுவோம், எந்திரிக்கிற எந்திரிக்கிற எந்திரிக்காத போட்டுன்னு சங்கு ஊதுற, அவ்வளவுதான்.
ஒரு அவ்வளோதான் சாமி.
புரியுதுங்களா சாமி? ஞானி கிடையாது. அப்போ அதன் அடிப்படையில் நான் சொல்கிறேன், ஐயப்ப பக்தர் ஐயப்ப விரதம்ங்கிறதே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா,
ம்
இது வரைக்கும் நான் தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுகள் இருக்கல என்கிட்ட.
ம்.
நல்வினை தீவினைன்னு சொல்கிறாங்க, அது என்னன்னு எனக்கு தெரியாது.
ம். தெரியாது.
அந்த நல்வினை எப்படி இருக்கும்னு தெரியாது, தீவினை எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியாது.
தீவினை எப்படி இருக்கும்?
அப்போ இதுக்கு என்ன பண்ணுறது? ஆனால் இவங்க பெரியவங்களாம் என்ன சொல்கிறாங்க, சித்தருங்க சொல்கிறாங்க, மகானுங்க சொல்கிறாங்க, பெரிய நல்ல ஒரு நல்ல நிலையில் ஆன்ம நிலையில் மேன்மை அடைஞ்சவங்க எல்லாமே சொல்கிறாங்க, ரெண்டும் இல்லாமல் இருக்கணும், உனக்கு நல்வினையும் இருக்கக்கூடாது தீவினையும் இருக்கக்கூடாது, நல்லதும் இருக்கக்கூடாது கெட்டதும் இருக்கக்கூடாது, நீ சமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எது நல்வினை எது தீவினைன்னு தெரிஞ்சால் தானே நான் வந்து அதை வந்து சமமாக படுத்த முடியும் நான்.
சமமாக இருக்க முடியும். ஆமாம் சாமி.
அப்போ தீவினை எதுன்னு தெரியல, நல்வினை எதுன்னு தெரியல, நான் எப்படி சமப்படுத்த முடியுதா? அப்போ நான் எப்போ சமமாகிறது, சரியாக போக முடியும்.
தெரிஞ்சால் தான் சரியாக போக முடியும்.
சரிங்களா? அப்போது இதுக்கு என்ன பண்ணுறதுங்கிற போது தான் இவன் ஒரு முடிவு எடுத்தான். எது? அனுபவப்பட்டவன், இந்த குழப்பத்தில் இருக்கிறவனை தீர்க்கணுமே.
ம்.
அதனால இவனுக்கு அவன் சொன்னான், என்ன சொன்னான்னா, கொஞ்சம் தெளிவில் இருக்கிறவன் சொன்னான் அந்த குழப்பத்தில் இருக்கிறவனுக்கு, டேய் நல்வினை ஒன்று ஒரு முடியாக கட்டு, தீவினை ஒரு முடியாக கட்டு,
ம்.
நல்வினை ரெண்டு முடி இரு முடியாக வச்சுக்கோ, எந்த முடி நீ முன்னுக்கு போட்டாலும் சரி பின்னாடி போட்டாலும் சரி, ஆனால் ரெண்டு முடி கட்டியாச்சு, இரு முடி கட்டியாச்சு.
ம்.
எது இரு முடி? ஒன்று நல்வினை, ஒன்று தீவினை.
நல்வினை தீவினை.
தீவினை இதை எங்கடா கொண்டு இது சரி கட்டிட்டியா, அங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கிறியா காட்டில், எதுவுமே வேண்டான்னு சமமாக உட்காந்துருக்கிறியா அவன் ஒருத்தன்,
ம். ம்.
அவன் கால் அடியில் கொண்டு போட்டுரு, அங்கேயே உட்காந்துக்க, அவன் காலை பிடிச்சி அவன் வழிகாட்டுவியா, அதில் அவனை பிடிச்சிக்கிட்டு இந்த நல்வினை தீவினை கொண்டு இருமுடின்னு சொல்லி கொண்டு அவன் காலில் போட்டுட்டு,
ம். ரெண்டும் அழிஞ்சுனா அதுக்கப்புறம் சமநிலை அதெல்லாம் அப்படிலாம் சார்.
நீ அவன் காலில் போட்டு அது அழியுதா அழியலையா உனக்கு என்னத்துக்கு அந்த சக்தி தான் உனக்கு.
ம்.
அது நல்வினை தீவினைன்னு தெரியாத உனக்கு எங்கே கொண்டு அழிப்ப நீ?
ம்.
அழிக்கிறதுக்கு இடம் தெரியாது. அதனால அங்கே சபரிமலையிலன்னு ஒருத்தர் ஒருத்தர் உட்காந்துருக்கிற ஐயப்பன்னு சொல்லிக்கிட்டு காலை இந்த காலை குத்துக்கால் போட்டு உட்காந்துருக்கிய ஒருத்தன், அந்த குத்துக்கால் பையன்கிட்ட கொண்டு இந்த இருமுடி கொண்டு போய் போட்டுரு.
ம்.
ஒரு முடி நல்வினை, ஒரு முடி தீவினை,
தீவினை.
அதுதான் இருமுடி.
சரி சாமி.
கொண்டு போய் அவன்கிட்ட போட்டுரு. அப்புறம் அவன் உனக்கு வழிகாட்டுவான், தடம் சொல்லுவான், அவன் சொல்கிறத கேளு, அதன் பிறகாரு போ, உனக்கு அந்த சமநிலை வர்றதுக்கு சரியாகிரும், உனக்கு சமநிலை வர்றதுக்கு ஒரு ஏற்பாடு ஆகிரும், அவன் பண்ணி கொடுத்துருவான், அந்த வழியை காட்டிடுவான்
ம். வாய்ப்பு கிடைக்கும். ம்.
அப்படின்னு தான் வந்து இருமுடி. அதுதான் இருமுடி.
சரிங்க சாமி.
ஒரு முடியில் நல்வினையும் இன்னொரு முடியில தீவினையும்.
தீவினையும்.
இந்த பயணத்தில் நீ பயணம் பண்ணும்போது இதை தூக்கி சமந்துட்டு போறியா இல்லையா?
ம்.
நல்வினை தீவினை ரெடி தூக்கி சமந்துட்டு போறியா?
ஆமாம் சாமி.
இது வந்து நல்ல பாதையில் போக முடியாது நீ. ஏன்னா நீ கழிக்க போற இல்லையா?
முள்ளும்
இதை கழிக்க போகிற போது அதனால அது அவ்வளோ சீக்கிரம் உன்னை வந்து நீ அவ்வளோ சீக்கிரம் அவனை கொண்டு போட சொல்லி இதுவும் விடாது, இந்த நல்வினையும் விடாது, அந்த தீவினையும் விடாது.
ம்
அப்போது அது கல் முள் நிறைஞ்ச பாதை, அதுதான் மலங்காடு.
கல்லும் கருவும். ம்
அதில் நீ பாய பயணம் பண்ணும்போது மிருகங்கள் வரும், முள் இருக்கும், செடி இருக்குது, புதர் இருக்குது, பேய் இருக்குது, பெசாது இருக்குது, பாம்பு இருக்குது, பல்லி இருக்குது.
எல்லாமே இருக்கும், அதை கடந்து போகணும்.
ஆமாம், அது மாதிரி தான் அப்படியே வந்து என்கிட்ட ஒருத்தர் கேட்டார் சாமி, அவர் அவர் எங்கே வேடசந்தூர் அவர் கேட்டார்.
ம் ம் ம்
அவர் இந்த ப இந்த இது ரெண்டு முடியாக கட்டி அவர் இப்போ நாங்கள் வந்து ஐயப்பன்கிட்ட போட்டலாம்ங்கிற நல்ல இந்த மாதிரி இந்த பாட வழிக்கு இவர் வர்றாரு, பரம் பார்க்கலாம்.
ம் பார்த்தால் பரம் பார்க்கலாம்.
புரியுதுங்களா? இப்போ நான் அவங்களுக்கு மட்டும் அது சொந்தமெல்லாம் அவங்களுக்கு இந்த மாதிரி போகிற நம்ம கேவலப்படுத்துறதெல்லாம் கிடையாது, கேவலப்படுத்துங்கிற அவசியமும் நமக்கு இல்லை.
புரியுது சாமி.
அவங்கள இது பண்ணுறது இதனுடைய சித்தாந்தம் அதுன்னு சொல்ல வரேன் நான்.
தெரிஞ்சுக்கணும், எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ம்
நம்ம பயிற்சி தான் அதுலேயும் இருக்குது.
ஆமாம் சாமி.
இந்த காற்றை கொண்டுட்டு போய் சரம்ங்கிறதே வந்து மூச்சு தான். அந்த மூச்சு சரமா துண்டு துண்டா இல்லை, தனியாக இருந்ததுன்னா அது மாலை.
ம் தொடர்ச்சியாக
சரம்ங்கிறது எப்படி அப்படியே ரவுண்டாக தொடர்ச்சியாக இருக்கிறது சரம். அந்த சரம் அந்த மூச்சை கொண்டுட்டு போய் தட்டுனீங்கன்னா ஒரு கதவு திறக்கும், அதுதான் பத்தாவது வாசல்.
பத்தாவது வாசம்.
அதுதான் அங்கே சரம் குத்திங்கிறது.
ம்
இவன் கொண்டுட்டு போய் ஏதோ மூங்கு குச்சியுமே வேறு குச்சியும் கொண்டு போய் அங்கே போய் கொத்தி குத்திட்டு வரையா, அது இல்லை. உன்னையும் குத்துறதுக்கு அதே அப்படியே சொன்னேனே. அங்கே எதுக்கு அந்த இழுமுடி பற்றி நான் நல்வினை தீவினை பற்றி ஏன் பேசுகிறேன்? நல்வினை தீவினை நம்ம பாடத்தில் தான் இருக்குது, புரியுதுங்களா?
கண்டிப்பாக சாமி, நல்லாவே புரியுது சாமி.
இப்போ நான் பிறரை சொல்லணுங்கிற அவசியம் நமக்கு என்ன இருக்குது? அது அது அவங்க சௌரியம், சரிங்களா?
ம்
இப்படியெல்லாம் போய் நீங்கள் கெடுறதும் இல்லாமல் உங்கள் குடும்பம் கஷ்டப்படுதே, அது அதனுடைய வேதனையை நான் வெளிப்படுத்துகிறேன்.
ம்
நீங்கள் ஜாலியாக போகிறேன்னு நினச்சிட்டு நீங்கள் போகிறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒன்றுச்சுன்னா உங்கள் குடும்பம் ஆளாக பறக்குதே. நீங்கள் அதை சாப்பிட்டு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பார்க்குறவன்னு சொல்லுவான், உங்கள் நிலையிலேருந்து கீழே இருக்கிறவன் உங்களை கேவலமாக நினைப்பான், இவன் என்ன அக்கிரமம் பண்ணானோ வண்டியில் வந்து செத்து போனான்டாமா,
நடக்குது சாமி.
இல்லைங்களா? அப்போ நீங்கள் அப்படி போயுமே ஒரு கெட்டவருக்கு ஆளாகிறீங்களே நீங்கள். உங்கள் பணமும் போய் உங்களுடைய உயிரும் போய் உங்கள் குடும்பத்துக்கு துன்பமும் வந்து கொஞ்சம் சிந்திங்களே.
பலனுக்கு பதிலாக கர்மத்தை சேர்த்துக்கிறாங்க.
ஆமாம், ம் கரும சேருதா இல்லையா? உங்களுடைய அந்த டோட்டல் இது முடிஞ்சு போகுது. அது என்ன பிரயோஜனம்? அந்த வேதனையை வெளிப்படுத்துகிறோமே தவிர யாரையும் நம்ம வந்து கேவலப்படுத்தணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. சரிங்களா சாமி?
சரிங்க சாமி.
கேவலப்படுத்துகிற அளவுக்கு நம்ம வந்து பெரிய ஆளுகளும் அல்ல.
சரிங்க சாமி.